chutney இது மாதிரி அரைச்சி செஞ்சு பாருங்கள். கடாயில் வந்து ஒரு டீஸ்பூன் வந்து கொத்தமல்லி விதை சேர்த்துருங்க. அதுக்கு கூட அரை டீஸ்பூன் வந்து ஜீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து எள்ளு. கருப்பு கலர் எள்ளுனாலும் பரவாயில்ல, வெள்ளை கலர் எள்ளுனாலும் பரவாயில்ல. அதையும் சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா வறுத்துடணும். எள்ளு வந்து நல்லா பொரிஞ்சு வரணும். அப்போ தான் chutney டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ வந்து எள்ளு நல்லா பொரிஞ்சு வந்துட்டுது. இப்போ இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். அதே கடாயில் வந்து எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் நல்லா சூடான பிறகு காரத்துக்கு தேவையான அளவு பச்சை மிளகாவை வந்து துண்டு துண்டாக வெட்டி சேர்த்துருங்க. நான் ஒரு நாலு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இதுக்கு கூட ஒரு நாலஞ்சு பல் பூண்டையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த பூண்டும் பச்சை மிளகாவும் நல்லா வதக்கிடணும். பச்சை மிளகாய் நல்லா வதங்கும் போது காரம் கொஞ்சம் குறைஞ்சிரும். இப்போ இந்த மாதிரி நல்லா வதக்கிட்டு இதில் தக்காளி சேர்க்கணும். தக்காளி வந்து ஒரு நாலு இல்லைன்னா அஞ்சு தக்காளி சேர்த்துக்கோங்க. நல்லா பழுத்த தக்காளியாக இந்த மாதிரி வெட்டி சேர்த்துருங்க. தக்காளியும் அந்த எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இதில் தேவையான அளவு உப்பையும் சேர்த்துடலாம். மஞ்சள் பொடி வந்து ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிடலாம். அந்த மஞ்சள் பொடி வாசனையெல்லாம் போய் தக்காளியும் நல்லா வதங்கி வரணும். தக்காளி நல்லா வதங்கி வரும்போது ஒரு சின்ன உருண்டை புளி சேர்த்துக்கோங்க. ரொம்ப நிறைய சேர்க்காதீங்க. தக்காளி புளிப்பு வந்து ரொம்ப கூட இருக்கிற மாதிரி தோணுச்சுன்னா புளி அளவை இன்னும் குறைச்சிருங்க. இது ரொம்ப புளிப்பு இல்லாத தக்காளி, அதனால் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். இப்போ தக்காளி எல்லாம் நல்லா வதங்கி வந்துட்டுது. கடைசியில் வந்து கொத்தமல்லி இலை எவ்வளோ உங்களுக்கு டேஸ்ட்டு பிடிக்குமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் நிறையவே சேர்த்துருக்கேன். கொத்தமல்லி இலையை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு வெட்டி சேர்த்துடலாம். கொத்தமல்லி இலை சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் வதக்கிட்டு அடுப்பை ஆஃப் ஆக்கி இதை ஆற வச்சிடலாம். மிக்சி ஜாரில் நம்ம வறுத்து வச்சுருக்கோம் பார்த்திங்களா கொத்தமல்லி எள்ளுலாம், அதை வந்து ஃபஸ்ட்டு வந்து பொடி பண்ணி எடுத்துடலாம். பொடி பண்ணிவிட்டு அதுக்கு கூட வந்து தக்காளி வதக்கி வச்சுருக்கதையும் சேர்த்து நம்ம chutney பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துருங்க. இப்போ வந்து chutney க்கு தாளிச்சிடலாம். கடாயில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து எண்ணெய் சூடான பிறகு அரை டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, வேறு எதுவுமே சேர்க்கல, இந்த ரெண்டும் மட்டும்தான். கடலைப்பருப்பும் நல்லா பொரிஞ்ச பிறகு அடுப்பை ஆஃப் ஆக்கிருங்க. இப்போ தாளித்ததை வந்து chutney யில் ஊற்றி நல்லா கலந்து விட்டுருங்க. chutney வந்து ரெடி ஆகிட்டுது. இந்த chutney வந்து இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு மட்டும் இல்லை, சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிடவும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதேமாரி இந்த chutney யை கொஞ்சம் கெட்டியாக அரைச்சோன்னா சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடவும் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் புது ரெசிபியோடு பார்க்கலாம்.